அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு சுக்கர மங்கள யோகத்தின் காரணமாக இனிமேல் தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் இந்த வாரம் எப்படி அமைய போகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியன் உட்பட பெருவாரியான கிரகநிலைகளின் மீது குருவின் சுப பார்வை பதியக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு குரு சுக்கர மங்கள யோகத்தின் காரணமாக பல காரியங்களை தடையில்லாமல் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கிறது எனவே தவறவிடாமல் சிம்ம ராசிக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது பெரும்பாலான கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது எனவே இனிமேல் தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது குரு சுக்கர மங்கள யோகம் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு மங்கள காரகரான செவ்வாய் ஆட்சி பலத்தை இழக்கிறார் எனவே குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கும் இந்த வேலை என்பது அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்ப கொடுக்கிறது பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருந்த தடைகள் விலகும் பல வழியில உபரி வருமானம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையிலும் பண வரவு உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமான குரு பகவான் இந்த தருணம் முழுவதும் உச்ச பலம் பெற்று கடகராசியில் வளம் இருக்கிறாருங்க குரு பகவான் உச்சபலம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவே தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த வாரம் முழுவதுமே வக்ரகதியில் வளம் வந்தாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் தான் இருக்கிறார் இன்னும் சில வாரங்கள் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் வரக்கூடிய தருணம் என்பது பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை செவ்வாய் சுக்கரன் மற்றும் சூரியன் என பல கிரகநிலைகளின் மீது பதிவதால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது அதோடு மட்டுமல்லாது குரு சுக்கர மங்கள யோகமானது நிறைவாக ஏற்படுவதால் இதுவரை முயற்சி செய்தும் காரிய வெற்றியை சந்திக்காத பல நிகழ்வுகளில் காரிய வெற்றி உறுதியாகவே உண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சனி பகவான் வக்ர டிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வளம் தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய வலுவாக இந்த என்பது பல நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளம் எடுகிறது உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது திருக்கணித பஞ்சாகமத்தின் படி பார்த்தால் குருவின் ஆட்சி வீட்டில் நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார் வாக்கியத்தின்படி பார்த்தால் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வளமறுகிறாரங்க எனவே எப்படி பார்த்தாலும் சனியனுடைய வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வளம் வரக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகுவதால் நிச்சயமாக பணவரவு நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் வலுவாக வளம்கிறார் நிழல் கிரகமான ராகு ஆட்சி பலமும் உச்சபலமும் பெற்றதற்கு இணையான அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் அவருக்கு ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது அந்த வகையில் பார்க்கும் போது மிகவும் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வளம் வருகிறார் எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது சூரியனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாரங்க எனவே எதிர்மறையான சிந்தனைகளும் செயல்களும் கட்டுக்குள் வருவதோடு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் பெரிய அளவில் தடையின்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்தி கொள்ளுங்கள் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வாரத்தில் பெரும்பாலும் ஆட்சி பலம் பெற்று ராசியில் வளம் வருகிறார் அதற்கு பிறகு குருவினுடைய ஆட்சி வீடான ராசியில் நுழைகிறாருங்க மங்களக்காரர்களின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் நல்ல வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு சுக்கரன் இந்த வாரம் முழுவதுமே இந்த தருணத்துல மிக வலுவாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் செவ்வாயுடன் இணைந்து வளம் வருகிறார் அதே போன்று உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து வளம் விருச்சகராசியை பல நிலைகள் ஒன்றிணைந்து வலுப்படுத்தும் இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தலாடலியாகவும் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது வித்யாக்கார புதனை வரைக்கும் துலாம் ராசியில் வளம் பெறுகிறார் இந்த வாரத்திற்கு பிறகு மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது நான்கு கிரகநிலைகள் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது சந்திரனை வரைக்கும் மீனம் மேசம் ரிசபம் என பல இடங்களில் வளம் போகிறார் சந்திரன் உச்ச பலம் பெற்று வளர்ச்சி வரக்கூடிய தருணமாக அமைவதால் நினைப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய வேளையில் குரு சுக்கர மங்கள யோகம் அபரிவிதமாக கிடைப்பதால் தான் முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமான சூழலை உருவாக்குவதால் சிம்மராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகுகிறது வருமான உயர்வை சந்திப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில நுணுக்கமான திட்டங்களை செயல்படுத்தி பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது பல்வேறு வகையில் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உட்பட பல பிரச்சனைகளுக்கு நல்ல சுமூகமான தீர்வு கிடைக்கும் தருணமாக சிம்ம இந்த வேலை நிச்சயமாக அமைகிறது மிகப்பெரிய அளவில் தடை சிக்கல் என்று சொல்ல பல நிகழ்வுகளில் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உறுதியாக கிடைக்கிறது அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல வகையில பண வரவு நிறைவாக கிடைப்பதால் பண வரவில் இருந்த தடை தாமதம் சிக்கல் சிரமம் போன்றவை உறுதியாகவே விலகுவதோடு இந்த தருணத்தில் நல்ல லாபமும் நிகர வள கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு எதிர்பார்த்தபடி சிறப்பான மாறுதலும் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய உடல்நலம் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் சிறப்பாக அமைவதால் புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் சிம்மராசிக்காரர்கள் செய்து முடிப்பதால் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் சொந்த வீட்டிற்கு செல்லுதல் என பல நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்க கூடிய பதவிகள் உங்களை தேடி வருகிறது கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் அமையும் பல புதிய ஒப்பந்தங்கள் உங்களுடைய பண வரவை மேம்படுத்தக்கூடிய வகையில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த தருணத்தில் பல நெருக்கடிகளை தகர்த்தறிந்த மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு நினைப்பதை காட்டிலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் பல மடங்கு லாபத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் நல்ல பல தகவல்கள் உறுதியாகவே உங்கள் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாகவும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது போகிறது மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து இருந்து உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வெளிப்பாடு செய்யுங்கள் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் குரு சுக்கர மங்கள யோகத்தின் காரணமாக பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிம்மராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி எவ்விதமான தடயமின்றி நிறைவாக வரும்